சொன்னாங்க. அப்பேற்பட்ட இடத்துல இன்னைக்கு மருத்துவர்கள் போறாங்க. இது வன்னியர்களுக்கான கட்சி, வன்னியர்களால உருவாக்கப்பட்ட கட்சி. அப்ப நமக்கு சமூக நீதி கிடைக்கும் அந்த இடத்துல? கிடைக்காது. நமக்கு தேவை நம்ம சமுதாயம் முன்னுக்கு வரணும். அதுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் பாமக. பாமக என் அண்ணனால உருவாக்கப்பட்ட கட்சி. ஏன் சமுதாயம் வாழணும், ஏன் மக்கள் வாழணும், அதுக்காக மக்கள் சமுதாயத்துக்கு எதிரி நாங்க கிடையாது. அனைத்து சமுதாயத்துக்கும் தகுந்த இடஒதுக்கீடு வேணும்னா நாங்க கேட்கிறோம். ஜாதி வாரி கணக்கெடுக்கணும். அதுக்கு எதிரான கட்சி பாஜக. அதனால எங்களுக்கு சரியான இடஒதுக்கீடு வேணும்னா ஜாதி வாரி கணக்கு எடுக்கிற எந்த கூட்டணி எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்க எங்க சமுதாயத்துக்கு முன்னுக்கு வர்றதுக்கு வழி சொல்ற யாரா இருந்தாலும் அவங்கள நாங்க ஆதரிக்கிறோம். என் பேரா? நான் காடுவெட்டி குருவோட சகோதரி செந்தாமரை.
ரெண்டு மாசமா அண்ணாமலை அவர்கள் வந்து ரேலி மாதிரி போ போயிட்டு தான் இருந்தாரு.
இன்னைக்கு
எந்த இடத்துலயுமே வன்னியருக்காக எதுவுமே பேசவும் இல்லை, வன்னியர் இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு ரிசர்வேஷனுக்காக எதுவுமே பேசவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட வன்னியர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி பாமக. இவர் எப்படி போய் கூட்டணி வைக்கலாம் அந்த இடத்துல? பிஜேபி வந்து இப்ப கூட ரிசர்வேஷனுக்காக ஏடிஎம்கேல இருந்து, அதாவது போன எலெக்ஷன்ல வந்து ஏடிஎம்கேல இருந்து இந்த மாதிரி ரிசர்வேஷன் கொடுத்திருந்தாங்க. அதை தடுத்ததும் பிஜேபி. அப்படி இருக்கல எப்படி இந்த பிஜேபி கூட அவர் கூட்டணி வைக்கலாம்?
இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் வந்து அவரோட அடிப்படை கொள்கையா இருந்த அந்த கட்சி உருவாக்கின அடிப்படை கொள்கை என்னமோ சோசியல் ஜஸ்டிஸ் என்னன்னு அவர் பேசிட்டு இருந்தாருனால மக்கள் சமத்துவம் பேசினவரு, சோசியல் ஜஸ்டிஸ் பேசினவரு இன்னைக்கு அது எல்லாத்தையுமே கைவிட்டுட்டாரு. காடுவெட்டி குரு அவங்களோட ரத்தமா நாங்க வந்து எங்க சமுதாய மக்களுக்காக நாங்க குரல் கொடுக்கிறோம். எங்க சமுதாய மக்களுக்கான நலனுக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் நாங்க அந்த விஷயத்தை கையெடுத்து நாங்க போராடுறோம். எந்தெந்த கொள்கையை ராமதாஸ் அவர்கள் கைவிட்டு இந்த மக்களை ஏமாத்தி இந்த மக்களோட ஓட்டை வந்து அவர் பையனுக்கான செல்வாக்கா பயன்படுத்தி அதை வந்து காசா பார்த்து அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சா போதும் இருக்க அந்த மக்களை அடமானம் வைக்கிறாரு. அதை வந்து நாங்க என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்க வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு ராமதாஸை வந்து அரசியல் அனாதை ஆக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்தோம்.
நீங்க எந்த கட்சிக்கு சப்போர்ட் கொடுப்பீங்க?
என்ன சார்?
நீங்க எந்த கட்சிக்கு?
அதான் சார், எங்க சமுதாய மக்களுக்கு நாங்க எங்க சமுதாயத்துக்கான கோரிக்கைகளை யாரு ஏத்துக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு தராங்களோ அந்த கட்சிகள் கூட நாங்க
ஆல்ரெடி அதிமுக அந்த சமுதாயத்துக்கான அங்கீகாரத்தை வந்து கொடுத்தாங்க.
சரி.
அப்படியே அதிமுக நீங்க சப்போர்ட் கொடுப்போன்றத
ஜாதி வாரி கணக்கெடுக்கணும் சார் எங்களுக்கு.
எங்களுக்கு இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறத பத்தி அதிமுக பேசலையே, நீ வன்னியர் நலன் பத்தி அதிமுக எதுவும் பேசலீங்களே, பேசிட்டும் நாங்க வந்து அந்த காலத்துல பாமக அவங்க கூட இருந்தாங்க.
அந்த காலங்கள்ல அவங்க கொடுத்தாங்க.
பாமக கூட வச்சுக்கிட்டு வன்னியர்களை அவங்க புறக்கணிச்சிட்டாங்கல்ல.
அந்த காலத்துல பாமக அவங்க கூட்டணியில இருந்தாங்க, அதனால நாங்க வந்து திமுகல இருந்தோம்.
பாமக
பாமகவை எதிர்க்கணுன்றதுக்காக திமுகல இருந்தோம், அவ்வளவுதான். அந்த டைம் கொடுத்தாங்க. ஆனா அது ரிசர்வேஷன் ஒண்ணும் எங்களுக்கு கிடைக்கலையே.
அது கொடுக்குற மாதிரி கொடுக்கலையே.
கொடுக்குற கொடுத்துட்டு வ- எடுத்துட்டாங்க.
டென் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தாங்க சார். அது இப்ப கோர்ட்ல நிலுவையில தானே சார் இருக்கு.
சார், டென் பாயிண்ட் ஃபைவ்ன்றது எங்க மக்களுக்கான கரெக்டான கணக்கெடுப்பே கிடையாது. கணக்கெடுப்பு எடுக்கட்டும், கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு எட்டு இருந்தா எட்டு கொடுங்க, பத்து இருந்தா பத்து கொடுங்க, பதினஞ்சு இருந்தா நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் படி பதினேழு இருந்தது சார் வன்னியர் மக்கள். அதுல இன்னைக்கு எப்படி குறைவாங்க? சரி குறைஞ்சிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க, ரெண்டு கோடி மக்கள் இருந்தாங்க, இன்னைக்கு ஒரு கோடி மக்கள் தான் இருக்காங்க. அந்த ஒரு கோடி மக்களுக்கான ரிசர்வேஷன் கொடுங்க. எதுவுமே எடுக்காம டென் பாயிண்ட் ஃபைவ் பிளைண்டா எந்த நம்பர்ஸ் வச்சு எந்த ஃபேக்ட்ஸ் வச்சு நீங்க அரைவ் பண்ணுங்க? அதுக்கான அதுக்கான ஸ்டெப் எந்த கட்சி எடுக்கும், எந்த கட்சி எடுக்கும் அந்த கட்சிக்கு நம்ம ஆதரவு தரோம்னு நான் சொல்றேன்.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எப்பெல்லாம் நெருங்குதோ அப்பெல்லாம் நீங்க வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறீங்க. என்ன ஆதாயத்துக்காக வந்து செய்தியாளர்கள் யாருக்கு பின்னாடி
இதுக்கு முன்னாடி நான் எல்லா இன்டர்வியூ கொடுத்துட்டு தான் இருக்கேன். இல்ல இல்ல நீங்க என்ன இப்பதான் பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. நான் கடந்த நாலு அஞ்சு வருஷம் மாமா காடுவெட்டியார் அவர்கள் மறைவுல இருந்து நான் ஒரு ஒரு நிகழ்வு அப்பவும் நான் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
லீகல் ஆக்ஷன்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். மறைமுகமா சட்ட ரீதியா லீகல் ஆக்ஷன்ஸ் எடுக்கோம்.
இல்லை.
திமுகலயும் நாங்க வந்து இடஒதுக்கீடுக்காக கொடுத்துருக்கோம்.
இடஒதுக்கீடு கேட்காம
நாங்க இப்ப தற்போது இருக்க முதலமைச்சரை பார்த்து அதுக்கான கோரிக்கைகளை வச்சுட்டு இருக்கோம்.
ஒண்ணு நாங்க
எங்களோட போராட்டங்கள் சட்ட ரீதியான போராட்டங்களை நாங்க கையெடுத்துட்டு இருக்கோம். எத்தனை எல்லா சேனல்ஸுமே நான் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம். எங்க குடும்பத்தாங்க எல்லாருக்கும் நாங்க பேட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இப்ப வந்து இப்ப வந்து நாங்க வந்ததுக்கு காரணமே கூட்டணி, இவங்க தவறான கூட்டணிக்கு இவங்க போயிருக்காங்க.
இப்ப இன்னைக்கு கூட்டணி அது தவறான கூட்டணியா இருக்கு.
அது வந்து ஒரு வன்னியர்களுக்கான கட்சி, தவறான கூட்டணிக்கு போயிருக்காங்க. ஏன்னா அந்த ஜாதி வாரி கணக்கெடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அவர்கள். இல்லையே, அவங்க இதோட நாங்க கூட்டணி இல்லையேன்னு சொல்லி அவங்க வெளியில வந்துட்டு
இல்ல இல்ல அவர் அன்புமணி அவர்கள் வந்து அன்புமணி அவர்கள் கூட்டணி போறதுக்கு முன்னாடி கூட்டணியில இருக்கான்னு சொல்றாரு. எலெக்ஷன் முடிஞ்சாலும் இந்த கூட்டணி விட்டு வெளில வந்துட்டேன்னு சொல்றாரு.
வெளியில வந்துட்டாங்க.
திருப்ப ஒரு கூட்டணி அவர் அன்புமணி அவர்கள் பேசுறத வச்சு நீங்க கேள்வி கேட்காதீங்க.
எந்த கட்சியிலுமே நான் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அவர் ஒரு நாள் ஒரு பேச்சு பேசுறாரு, அவர் தலைவருக்கான தகுதியே கிடையாது.
இன்னைக்கு அவங்க போயிருக்கிறதுக்கு காரணம் அவர் மேல உள்ள சிபிஐ வழக்கு.
ஆமா,
அந்த வழக்குல அவருக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவர் கூட்டணியே போயிருக்காரு. அப்ப மகளுக்காக ஒரு கட்சி. அப்ப அங்க இருக்கிற மக்கள், வன்னிய மக்கள், என் சமுதாய மக்கள் எல்லாரும் ஏமாறுறாங்க. என் சமுதாயத்தை பயன்படுத்திக்கிட்டு அவங்க குடும்பம் வளருது.
கூட்டணி கூட்டணி பேசக்குள்ள கூட ரிசர்வேஷன் கொடுப்போம், என் மக்களுக்காக செய்யணும்னு சொல்லி பேசினாரா?
இல்ல பத்து அம்ச கோரிக்கைகள்னு ஒரு சில கோரிக்கைகள் வந்து இந்த கோரிக்கைகள் தான் நாங்க கேட்டுதான் வந்து ஆதரவு தெரிவிப்போம் சொல்லுவாரு ராமதாஸ் அவர்கள். இந்த இந்த வாட்டி இந்த கூட்டணியில என்னென்ன கோரிக்கை கேட்டாங்கன்னு எதுவும் வெளியில வரவே இல்லையே. கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ராமதாஸ் அவர்களோட அவர் சொந்த பேட்டியில அவர் சொன்னது என்னன்னா, பாஜக வந்து நான் வந்து பூஜ்ஜியத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன். அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்ஜியத்துக்கு கீழே இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் கூட்டணி போனாரு? பாஜக ஒரு கட்சின்னு கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு பாஜக வந்து தமிழ்நா தமிழகத்து பெரிய கட்சி கிடையாது. இதோ வந்து இந்தியாவை ரூல் பண்ணாலும் தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது, கிளையில அவங்களுக்கு அமைப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்ப பாட்டாளி சொந்தங்களை மொத்தமா இன்னைக்கு வந்து அன்புமணி கொண்டு போய் அடமானம் வச்சாரா? பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து மொத்தமா கலைச்சிட்டு பாஜகவோட சேர்ந்துட்டு இதுல இருக்க கிளையார் மொத்தங்களை அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு அவர் ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டு போலான்ற முடிவுல இன்னைக்கு கூட்டணி போயிருக்காரு. எந்த நிலையில இன்னைக்கு அவர் கூட்டணி போயிருக்காரு?
உங்கள் மீது வைக்கப்படுகிற விமர்சனம் என்ன அப்படின்னா, காடுவெட்டி அவர்கள் இறப்புக்கு பிறகு உங்களுக்கு கட்சியில் முக்கியத்துவம் அதனால எதிர்ப்பு நிலைப்பாடு
எதுக்கு எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல?
எங்க அண்ணனை கொலை பண்ணுனதே அவங்கதான். நாற்பது வருஷமா அந்த கட்சியில வந்து கஷ்டப்பட்டாரு.
இத நிறைய இடத்துல சொல்லிட்டோம், நிறைய இடத்துல
அந்த கட்சியை வளர்த்தவர் எங்க அண்ணன் தான்.
ஏங்க பாட்டாளி மக்கள் கட்சி
அந்த கட்சியை வளர்த்து எல்லாமே செஞ்சதுல நாற்பது வருஷத்துல பத்து வருஷம் ஜெயில தான் இருந்தாரு. அந்த கட்சி வளரணும், ஏன் சமுதாயத்துக்காக நான் பாடுபடுவேன்னு பாடுபட்டாரு. அப்படி பாடுபட்டவரு கொலை பண்ணது அவங்கதான். மருத்துவ கொலை அது பண்ணுனது. அவங்க மகன் வளரணுங்கிறதுக்காக தான் என் அண்ணனையும் அழிச்சாங்க. என் அண்ணனை அழிச்சிட்டு அந்த சமுதாயத்துக்காக நல்லது செஞ்சாங்களா? இல்ல. இன்னைக்கும் அவர் மகன் மேல கேஸ் வந்துடக்கூடாது, அவர் மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டணியவே அமைச்சிருக்காரு. அப்படிங்கக்குள்ள நாங்க இதை கேட்கிற மாதிரிதான் இருக்கு. ஏன் சமுதாயம் கீழே போகுது? அடியோட விளிம்புக்கு வந்துருக்கு இப்ப வன்னியரோட சமுதாயம்.
இந்த சமுதாயத்துக்காகவும்
அந்த ஹை லெவல்ல எல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீங்க முதலில் காடுவெட்டி அவர்கள் வந்து மருத்துவ செய்தது அவர்தான். என்ன அடிப்படையில இப்படி ஒரு statement?
ஆமா, நாற்பத்தி எட்டு நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்க ஊசி தான் போட்டாங்க எங்க அண்ணனுக்கு. மருத்துவமனையில இருந்தது நானு. அப்ப மருத்துவருக்கு எனக்கும் அந்த தகராறு நடக்குது, தூக்க ஊசி போடாதீங்கன்னு சொல்றேன். அது இன்ஃபியூஷன் பம்புல வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தூக்க மருந்து போகுது. ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு மனுஷனுக்கு நாற்பத்தி எட்டு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் தூக்க ஊசி போட்டா என்ன ஆவாங்க? பிரெயின்.
இல்ல கட்சியில இருக்க அனைவருக்குமே இது தெரியும்.
நான் பக்கத்துல இருந்து பாக்குறேன்.
அதுல இருந்து அதுல தெரிஞ்சவங்க எல்லாம் கட்சி விட்டு வெளியில வந்துட்டாங்க. அதுல தெரிஞ்ச பல பேர் கட்சி விட்டு வெளியில வந்து எங்க கூட தொடர்புல இருக்காங்க.
பல பேர் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க, பல பேர் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
எங்களுக்கு
இப்ப ஏதோ அதை விட்டு வெளியில வர முடியாத பல சூழ்நிலையில அவங்க மேல கேஸ் இருக்கும், சூழ்நிலை கையில மாட்டிட்டு உள்ளவங்க மட்டும்தான் அங்க இருக்காங்க.
வேல்முருகன் அவர்களும் பாடல்கள் கட்சியிலிருந்து வெளியே வந்தவர் தான். அவரும் அந்த சமுதாய மக்களுக்காக குரல் கொடுத்தவர் தான். ஏன் அவரோட இந்துக்களால செயல்பட முடியும்?
அவர் தமிழ் தேசியம் வச்சு நடத்துறாரு.
அண்ணன் தமிழ் தேசியம் பேசுறாரு. வேல்முருகன் அண்ணன் வந்து தமிழ் தேசியம் பேசுறாரு.
அவர் வந்து சமுதாயத்துக்கான கட்சி வச்சு நடத்தல, அவர் தமிழ் தேசியம் வச்சு நடத்துறாரு. தமிழ் தேசிய கட்சி அது.
அண்ணன் வந்து தமிழ் தேசியத்துக்கான கோரிக்கைகளை கையில் எடுக்கிறார். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எங்க சமுதாயத்துக்கான கோரிக்கைகள் நிறைவேறினா நாங்க அனைத்து சமுதாயத்துக்கும் சேர்ந்து போராடுவோம்.
ஏங்க, என் சமுதாயமே பின்தங்கி நாங்க எல்லாருக்கும் என் சமுதாயம் மேல வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாருமே அரவணைச்சு தான் நாங்க
எங்க சமுதாயம் மேல வந்துச்சுன்னா அனைத்து சமுதாயத்துக்கும் சேர்ந்து நாங்க கோரிக்கை வைப்போம்.
தமிழ் சமுதாயத்தை தமிழ் தேசியம் பேசக்கூடாது கட்டாயம் இல்லை.
போறோம். அது கட்டாயம் கிடையாது,
எந்த சமுதாயமே இல்ல முதல்ல ஃபர்ஸ்ட் இங்கதான் ஏற்க முடியும்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியில பெரும்பான்மையான தமிழக வாழ்வுரிமை கட்சியில தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து சமுதாய மக்கள் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது எல்லாருக்குமே கட்சியா
அப்படி கிடையாது. அது எல்லா சமுதாய மக்களும் இருக்காங்க, எல்லா ஜாதி மக்களும் இருக்காங்க. நாங்க எங்க சமுதாயம் வந்து
நீங்க அனைத்து சாதி மக்களுக்கும் நீங்க ஒன்றிச்சு போறதுக்கு நீங்க
அதுதான் சொல்றோம், ஒன்றிணைச்சு போறோம்.
ஒன்றிணைச்சு ஒன்றிச்சு போறோம். முதல்ல எனக்கு திங்க சாப்பாடு வேணும், நான் சாப்பிட்டுட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஹ் மக்கள்
எனக்கு சாப்பிட வழி இல்ல, சாப்பாட்டுக்கு இல்லை, நான் எங்க இருந்து கொடுக்குறேன் மத்தவங்களுக்கு?
எங்களோட மக்கள் வந்து நாற்பது ஆண்டுகளா இந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இடஒதுக்கீடு போராட்டத்துல உயிர் நீத்தவங்களோட அந்த சபத்துல ஆரம்பிச்ச கட்சி தான் அது. அந்த கட்சி வந்து இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளா அந்த கட்சி ஆரம்பிச்சு என் மக்கள் இன்னும் பின்தங்கிய நிலையில தான் இருக்காங்க. அன்னைக்கு மஞ்சள் பையத்துக்கு இந்த ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு பென்சுக்காரோ ஆடி காரோ அவர் தைலாபுரத்துல ஒரு தோட்டம் வச்சு தோட்டம் வச்சிருக்காரு முந்நூறு ஏக்கர்ல.
டொனேஷன் இல்லாம ஃப்ரீயா படிக்கணும்னு
வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு ஒரு கல்வி அறக்கட்டளை ஆரம்பிச்சாங்க. அதுக்கு வந்து காடுவெட்டியார் அவர்கள் வந்து முழுமையா ஒரு ஒரு கிராமமும் போயிட்டு எனக்கு ஒரு குடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுங்க, இந்த வன்னியர்களுக்காக நான் கல்வி அறக்கட்டளை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்ச அந்த கல்வி அறக்கட்டளை இன்னைக்கு திருடி அவர் சொத்தா சேர்த்துக்கிட்டார் ராமதாஸ் அவர்கள். அவரு அவரை பத்தி பேசுறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். அவர் வந்து இந்த மக்கள் இன்னும் சுரண்டி தின்னுட்டு இருக்காரு. அவரோட பையனுக்கு பையனுக்கு வந்து பெட்டி சேர்க்கறதுக்கும் அவரோட சொத்து சேர்க்கறதுக்கும் அவன் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கணுன்றதுக்காக கூட்டணி பேசுவார். என்னென்ன டிராமா வேணாலும் போவார், யார் காலில் வேணாலும் விழுவார், எவ்வளவு கீழ்த்தரம் வேணாலும் ராமதாஸ் அவர்கள் போவார். அது நாங்க வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர எங்களுக்கு வந்து மற்ற சமுதாயத்து மேல எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்வும் கிடையாது. எல்லாரும் சேர்ந்து வளரலாம். ஃபர்ஸ்ட் ஏன் சமுதாய மக்கள் முப்பது ஆண்டுகள்லாம் இன்னும் வந்து வட மாவட்டங்கள்ல இப்போ இப்போ வந்த சென்செக்ஸ் டேட்டா அசம்பிளில ரிலீஸ் பண்ண டேட்டா படி பாத்தீங்கன்னா பதினேழு சதவீத மக்கள் வட மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து குடிசை வீட்டுல தான் இருக்காங்க. அந்த பதினேழு சதவீதத்துல எண்பது சதவீதம் வன்னியர் மக்களா தான் இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்தில் நாங்களே இன்னும் கீழ்த்தங்கிய நிலையில இருக்கும்போது நாங்க எங்களுக்கான கோரிக்கைகளை முதல்ல கேட்கிறோம். நாங்க மத்தவங்க வளரக்கூடாதுன்னு சொல்லு, நாங்க சேர்ந்து வளர்றோம். ஃபர்ஸ்ட் நாங்க வளர்ந்து போடுறது தான் என்னோட கோரிக்கையா இருக்கு. நான் வளரணுன்றதுன்னா நான் என்ன சொல்றேன்னா மக்கள் தொகை கணக்கெடு போயிடுங்க, எங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்கோ அதை கொடுங்க, அதுக்கு யார் சப்போர்ட் பண்றீங்க, அதுதான் என்னோட கேள்வி. அதை பத்தி ராமதாஸ் அவர்கள் கைவிட்டுட்டாரு. ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா மக்கள் தொகை கணக்கெடு பத்தி எதுவுமே பேசவே இல்லை. ஜாதிவாரி கணக்கெடு பத்தி பேசல, பத்து புள்ளி அஞ்சுக்கான கோரிக்கைகளை பத்தி எதுவுமே பேசல. அவர் வந்து இந்த கூட்டணி பேசுறதுக்கும் பேரம் பேசுறதுக்கும் மாறி மாறி எல்லா கட்சியும் வீட்டு வாசல்ல போய் நின்றுட்டு வந்தவர் தான் ராமதாஸ் அவர்கள். அவர் எந்த இடத்துலயுமே வந்து மக்களுக்கான நலனை பத்தி ஒரே ஒரு இடத்துல கூட அவரோட கருத்து சொல்லி இன்னைக்கு கூட்டணி முடிவு பண்ணி காலையில பிரஸ் மீட் வச்சாங்க. அந்த பிரஸ் மீட்ல கூட இந்த மக்களுக்கு இது செய்வோம் நம்ம ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்லல. இது
இப்போ நீங்க பாமக நிலைப்பாடு பிஜேபி சேர்ந்திருக்காங்க, இந்த நிலைப்பாடு வந்து நீங்க வந்து மக்களுக்கு எப்படி தெரியப்படுத்துவீங்க? தமிழ்நாடு முழுசும் போய் பேசுவீங்களா?
பிரச்சாரம் பண்ணுவோம். நாங்க
பிரச்சாரம் பண்ணுவோம்.
தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணோம்.
எந்த கட்சி எங்களுக்கு ஆதரவா இருக்கோ அதுக்கு
பத்திரிகையாளர் நீங்க தான் அதுக்கான உதவி செய்யணும், நீங்க தான் இதை கொண்டு போய் சேர்க்கணும் எல்லாருக்கும். தமிழ்நாடு முழுவதும் நாங்க இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்லயுமே அதே பிரச்சாரத்தை பண்ணோம். எப்பயுமே வந்து எங்களுக்கு நாங்க எங்களுக்கு யார் ஆதரவு கொடுத்தாங்களோ அவங்க மூலமா எல்லா தமிழ் தமிழகம் முழுவதும் பாமக எதிர்த்து நாங்க பிரச்சாரம் பண்ணோம்.
வன்னியர் தலைவர்கள் எல்லாம் உதவி கேட்க போறீங்களா?
வன்னியர் தலைவர் எல்லாரும் ஒருங்கிணைச்சுதான் ராமதாஸ் அவர்களை தவிர மிச்சம் எல்லாருமே ஒருங்கிணைச்சுதான், எல்லாருமே ஒண்ணாதான்.
ஒருங்கிணைச்சு
அண்ணா அவங்க கூட எல்லாரும் கூட தொடர்புல தான் இருக்கோம், எல்லாரும் ஒண்ணாதான்.
யாரெல்லாம் உங்களுக்கு வந்து
பாமக வந்து இப்ப பத்து தொகுதியில வந்து போட்டியிடுறாங்க.
பாமக இருக்கவங்களே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண என்ன சார்? சாரி,
பாமக பத்து தொகுதியில கூட்டணியில போட்டிடுறாங்க. பாமக எதிர்த்து நிற்கிற வேட்பாளர்களுக்கு நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா, பிரச்சாரம் பண்ணுவீங்களா?
அதுதானங்க இப்ப சொன்னேன்.
அதுதான் கண்டிப்பா.
அதான் அதான்
எங்களுக்கு வந்து ஆஹ் அது பிளைண்டா போய் ஆதரவு கொடுக்கறது எங்களோட கருத்து இருக்குல்ல, எங்களோட கோரிக்கைகள் இருக்கு, அதுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க சேர்ந்து நாங்க அவங்களை எதிர் பிரச்சாரம் பண்ணுவோம். கண்டிப்பா அவங்களுக்கு எதிர் பிரச்சாரம் பண்ணுவோம்.
டிஎம்கே கேண்டிடேட்ஸா இருக்காங்க, நீங்க டிமாண்ட் பண்றீங்க, அவங்க தான் இருக்கிறாங்க.
அதுதான் சொல்றேன். அது இதுக்கப்புறம் தானே தெரியும், இதுக்கப்புறம் தானே எல்லாமே தெரிய வரும், யார் எப்படி சப்போர்ட் பண்றாங்கன்னு இதுக்கப்புறம் தான் தெரியும். கண்டிப்பா எதிர் பிரச்சாரம் பண்ணுவோம். ஏன்னா டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனே நாங்க அதே தான் பண்ணுவோம். நாங்க கண்டிப்பா எதிர் பிரச்சாரம் பண்ணுவோம். பாமக வீழ்த்தணுன்ற நோக்கம் கிடையாது. அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ராமதாஸ் அவர்களையும் அரசியல் அனாதையாக்கி அரசியல் அவங்க ரெண்டு பேரும் அகற்றணும். ஒரு பச்சை வண்டி மாதிரி இன்னைக்கு ஒரு கூட்டணி, நாளைக்கு ஒரு கூட்டணி, இருபத்தி ஆறுக்கு நாங்க வந்து இப்ப என்ன கேக்குறேன், மாற்ற முன்னேற்றம் அன்புமணி பேசினவங்க அன்புமணி அவர்கள். நீங்க டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல நான் தான் சிஎம் கேண்டிடேட்ன்றது. இப்ப பிஜேபி வந்து அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா இல்ல ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்க? யார் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்க டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுக்கு?
சொல்லுங்க சார்.
கூட்டணி ஆட்சி அப்படின்னு பேசி
இல்ல, அவர் சிஎம் கேண்டிடேட் தானே டுவெண்ட்டி சிக்ஸ்டீன் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப யார் சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாங்க? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் இன்னைக்கு ஒரு சிஎம் கேண்டிடேட்டா நிப்பாரா, நிக்க மாட்டாரு? இல்ல என்ன அவரோட கோரிக்கை? என்ன அவருக்கு என்ன கோரிக்கை வச்சு இப்போ கூட்டிட்டு போனாரு?
முதல்ல எங்க சின்ன ஃபர்ஸ்ட் வைப்பாங்க.
இப்ப வந்து பாஜக சின்னத்துல நிப்பாரு இந்த தேர்தல், இல்ல மாமல்லா சின்னத்துல நிப்பாரு? எந்த எந்த சின்னத்துல நிப்பாரு? என்ன
பாஜக சொல்லி அவங்க இன்னும்
இல்ல, அவங்க வந்து நாங்க எங்க சின்னத்துல தான் நிக்கணும்னு சொல்லி அவங்க முதல்ல அறிக்கை எடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்ப வந்து இந்த ஃபைனல் எந்த சின்னத்துல நிப்பாங்க? அதுதான் சொல்றது, என்னென்ன அடிப்படையில இவர் இந்த கூட்டணியை வச்சாரு, மக்களுக்கான நலன் என்ன பேசினாரு இந்த கூட்டணிக்காக? இது வந்து முழுக்க முழுக்க அவரு ராஜ்யசபா சீட் வாங்கணும். நேற்று இரவு வரைக்குமே ஏடிஎம்கேல பேசுறது, பாஜக பேசுறது, இப்படி மாறி மாறி கீழ்த்தனமா ஒரு கூட்டணி வைக்கிறவர் வந்து நீங்க எப்படி ஒரு தலைவர் பேச முடியும்? அவர் எப்படி எங்க சமுதாயத்துக்கு நம்ம தலைவரை ஏற்றுக்க முடியும்? எங்க எங்க சமுதாய மக்களுக்காக நாற்பது ஆண்டுகளா காடுவெட்டியார் அவர்கள் போராடினாரு. பாட்டாளி மக்கள் கட்சினா காடுவெட்டி குரு, காடுவெட்டி குருன்னு பேர் வந்து அது மறு பேர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியா தான் இருந்தது. இந்த சமுதாயத்துக்காக முப்பது ஆண்டுகளா அவர் போராடினாரு. பத்து வருஷம் சிறையில போச்சு, பத்து வருஷம் அவரோட வாழ்க்கை வந்து ஹாஸ்பிட்டல்ல போச்சு. நான் கேள்வி கேட்காம இருந்தா ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் யார் கேள்வி கேட்பாங்க?
மற்ற இப்போ இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளுக்கு ஆதரவு தெரியும்.
எல்லா நிர்வாகிகளும் எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க. அதனால தான் நான் தைரியமா உட்கார்ந்து பேசுறேன்.
பாஜக செயலாளர், மாவட்ட செயலாளர்,
எல்லாருமே ஆதரவா இருக்கிறதுனால தான் நான் தைரியமா வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணி பேசுறேன்.
எல்லாருமே பாமக எல்லாருமே மன வருத்தத்துல தான் இருக்காங்க.
எல்லாருமே அவ்வளவு அதிருப்தியில இருக்காங்க.
சூழ்நிலை கைதியா உள்ளவங்க மட்டும்தான் அங்க இருக்காங்க.
இப்ப கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன, யார் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
வெளியில வர முடியாத சூழ்நிலை.
எல்லாருமே அதிருப்தியில இருக்காங்க.
கட்சியின் அமைப்பு ரீதியா ஐயா அவங்களால அணி திரட்ட முடியல. ஆதரவு இருக்குன்றீங்க. அமைப்பு ரீதியா.
அதான் சொல்ற சூழ்நிலை கைது எல்லாரும் மாறி இருக்காங்க. அவங்க மேல வழக்கு இருக்கு, அவ்வளவு பிரச்சனை இருக்கு. அவங்க அவ்வளவு செலவு பண்ணி எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணிருக்காங்க. எல்லாருமே பிளைண்டா வந்துட்டாங்கன்னா நாங்க எப்படி சப்போர்ட் பண்றோம்ன்றது இருக்குல்ல. பேசிட்டு இருக்கோம். அதுக்கான கால நகர்கள் நகர் அதுக்கான சுச்சுவேஷன் ஸ்டேட்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. போ போ பாப்பா எப்படி இருக்கும். ஆமா, நீங்க கேள்வி கேளுங்க, கேள்வி கேட்டா பதில் சொல்ல போறேன். நீங்க கேள்வி நீங்க கொஸ்டின் ரேஸ் பண்ணுங்க, கொஸ்டின் கேளுங்க.
இல்ல, பாஜகவோட போனதே கொஞ்சம் கேவலமான செயல் தான் எங்களை பொறுத்த வரையும். ஏன்னா அந்த வன்னியருக்காக அப்பா எவ்வளவோ வந்து உழைச்சிருக்காங்க. அந்த டொனேஷன் இல்லாம ஒரு அறக்கட்டளை, வன்னியர் அறக்கட்டளை கட்டி பசங்க எல்லாம் வந்து ஃப்ரீயா படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கட்டுறது. இப்ப வந்து ரெண்டு லட்சத்துக்கு மேல நீங்க டொனேஷன் வாங்குறீங்க. ஒண்ணு ஒண்ணு இந்த இருபத்தஞ்சு குடும்ப தியாகிகளுக்கும் அவங்களுக்கும் நீங்க எதுவுமே பண்ணல, வன்னியருக்காகவும் எதுவும் பண்ணல. அப்பாக்குள்ள ரெண்டு பேருக்காக மட்டும்தான் நீங்க இருக்கிறீங்க, அதுக்காக மட்டும்தான் கட்சி வச்சிருக்கிறீங்க. அதனாலதான் பிஜேபி போயிருக்காங்க. பிஜேபி போனப்ப கூட நீங்க ரிசர்வேஷனுக்காக பேசல, வன்னியர்களுக்காக எதுவும் பேசல. அப்படி இருக்குள்ள அது எப்படி எங்களால ஏத்துக்க முடியும்? வன்னியர் மக்கள் எல்லாருமே வந்து இதனால ரொம்ப டிப்ரெஷன்ல தான் இருக்கிற மாதிரி இருக்குது. எல்லாருமே வந்து சொல் நிறைய பேர் சொல்றாங்க எப்படி உங்க பிஜேபி போலாம் அப்படின்றத எல்லாருமே கேக்குறாங்க வந்து பாக்குறவங்க. ஆமா, எங்களோட நிலைப்பாடு இதுதான்.
என்ன சார்? அதுதான் சார் நான் திரும்ப திரும்ப அதே தான் ரிப்பீட் பண்றேன். எங்களோட கோரிக்கைகள் இருக்கு, எங்க மக்களுக்கான கோரிக்கைகள் இருக்கு. அந்த கோரிக்கைகள்
இல்ல சார், திமுக வந்து ஜாதி கணக்கெடுப்பு எடுப்போம், ஜாதி கணக்கெடுப்பு எடுப்போம்
எடுத்தாங்கன்னா கண்டிப்பா ஆதரவு தரோம். எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்கன்னா ஆதரவு தரோம், பிரச்சனை இல்லை.
அவங்களுக்கு வந்து நீங்க சொன்னதால அப்ப அவங்களுக்கான ஆதரவு வந்து இருக்குமா? அவங்களுக்கு வந்து நீங்க ஆதரவு
யார் எடுத்தாலும் யார் எடுத்தாலும் ஆதரவு தருவோம். விசிக்கு எங்களுக்கான கோரிக்கைகள் ஏற்றுக்கணும், அவங்களுக்கு ஆதரவு தருவாங்க. எங்களுக்கு வந்து எங்க மக்களுக்கான உரிமை வேணும், அவ்வளவுதான். சிம்பிளா. இது மேல நான் எப்படி சொல்லணும்? திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்டீங்கன்னா என்ன பதில்?
நேற்று இரவு என்ன நடந்தது?
என்ன சார்? ஏற்கனவே நிறைய கட்சி இருக்கு சார். இருக்க கட்சிகளுக்கு வந்து
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் காலைல பேசும்போது என்ன சொன்னாருன்னா, பாமக வந்து நீங்க சொன்ன அதே தான், சமூக நீதிக்காக இருந்தாங்க, இடஒதுக்கீட்டுக்காக இருந்தாங்க, அவங்க செயல்பட்ட கட்சி, மதவாத கட்சியோட போய் இணைஞ்சிருக்காங்க.
ஆமா, மதவாதத்துக்கு வந்து எதிராக இருந்தவர் ராமதாஸ் ஐயா அவர்கள்.
உங்க
மதவாதத்துக்கு முழு அவரோட அடிப்படை கொள்கையே வந்து மதவாதத்துக்கு எதிராக இருந்தவர் தான். பிஜேபி வந்து முழுக்க முழுக்க மதவாதத்தை திணிக்கிற கட்சி தான். மதவாதத்தை திணிக்கிற கட்சி, இந்திய திணிக்கிற கட்சி. அந்த கட்சி கூட இன்னைக்கு எப்படி கூட்டணி போறாரு? அப்ப அடிப்படை அடிப்படை கொள்கையவே இழந்துட்டு ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ரக்சரே தகர்த்துட்டு போற ஒரு ராமதாஸ் அப்படின்னா அவர் அவர் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதியை பார்க்கணும்.
அதே செய்தியாளர் சந்திப்பில் கூட திருமாவளவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓபிசி மக்கள், அதாவது மருத்துவ படிப்புக்கு இடஒதுக்கீடுக்கு ஆஹ் நாங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி உச்சநீதிமன்றம் ஓபிசி வழக்கு தொடர்ந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள், அது குறிப்பா பிசி இந்த சமுதாயத்து மாணவர்கள் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறதுக்கு நாங்க ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்றோம். இதை பாமக செய்ய தவறுகிறது.
அவரும் ஒரு காரணம்.
அப்போ வன்னியர் மக்கள் இருக்காங்க பிசி கேட்டகரியில, அந்த ஓபிசி கேட்டகரியில இருக்காங்க. அப்போ நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீங்க முன்னாடி ஆதரிச்சு
என்ன சொல்றேன், அவங்க இப்ப நான் அவங்க எதிர்க்குன்னு சொன்னேன், அதான் சொல்றேன், யாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணா சப்போர்ட் பண்றாங்க.
யார் எந்த கட்சியுமே நாங்க எதிர்ப்பு கிடையாது.
அவரும் அதுல அவரும் அதுக்கு ஒரு காரணம்.
எல்லாரும்
அவர் மட்டும் காரணம் இல்ல, அவரும் அதுக்கு ஒரு காரணம். இன்னும் மற்ற சிலருக்கு அதுக்காக போராடி லீகல் ஃபைட் பண்ணி எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான்
நேற்று இரவு என்ன நடந்தது சார்? எதுவும் யாராவது உங்களை அப்டேட் பண்ணாங்க? கூட்டணி பேச்சுவார்த்தை கடைசி முடிவு.
சார். ஒரு ரெண்டு வாரமா காலையில பாஜக கூட்டணி, சாயந்தரம் வந்து ஏடிஎம்கே கூட்டணி, மாறி மாறி அப்டேட் வந்துட்டே தான் சார் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நைட் வரைக்கும் தான் அவங்க கூட்டணி பேசிக்கிட்டே தானே சார் இருந்தாங்க.
இந்த நிர்வாகிகள் உங்களோட பேசினாங்க.
நிர்வாகிகள் பேசினாங்க, அதை வச்சுதான் சொல்றேன் நான். நிர்வாகிகள் பேசிட்டு இருந்தாங்க. நேற்று மார்னிங்கே வந்து ஒரு நிர்வாகி இல்ல பாஜகவோட கூட்டணி ஃபைனல் ஆயிடுச்சுனாரு. தெரியாத ஒரு சில நிர்வாகிகள் இல்ல நான் பிஜேபி ஏடிஎம்கேல பேசிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அந்த மாதிரி தகவல் தகவல் வந்துகிட்டே தான் இருக்கு.
எந்த அடிப்படையில வந்து இந்த கூட்டணி வந்து அமைஞ்சிருக்குன்ற ஏதாவது ஒரு
அது
அவர் பையனுக்கு ராஜ்யசபா சீட் வேணும் சார், கேஸ் இருக்கு.
அவர் பையன் ராஜ்யசபா சீட்
அவர் பையன் அந்த கேஸ்ல தப்பிக்கணும். ஊழல் அரசியல்வாதி ராம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த கேஸ்ல இருந்து அவர் தப்பிக்கணும். என்ன சார்
அதான் சார் மெயினா அவர் மேல லீகல் கேஸ் இருக்கு சார்.
அவங்க பேசினாங்க சார்? ராஜ்யசபா
அந்த கேஸ்க்காக தான் அவங்க
ராஜ்யசபா சீட் அவருக்கு வேணும்ன்றது ஒரு கோரிக்கை.
மக்களை விட்டுட்டாங்க.
மினிஸ்டர் சீட் எப்படியாவது கையில காலில் விழும்போது ஏதாவது மினிஸ்டர் மறுபடியும் ஆயிடலாமா, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டாவது வாங்கிடலாமான்ற ஒரு நப்பாசையில போயிருக்காரு அன்புமணி. அது அந்த ஒரே ஒரு கான்செப்ட் வச்சுதான் இந்த கூட்டணி ஃபைனல் ஆச்சு, வேற எதுவுமே கிடையாது.
நேற்று மீட்டிங் மாவட்ட செயலாளர்களோட மீட்டிங் நிறைய பேர் வேண்டாம்னு தான் சொல்றாங்க.
ஆமா, எல்லாருமே வேண்டாம் தான் சொன்னாங்க. பிஜேபி கூட்டணி வேண்டாம் தான் தொண்டர்கள் சொன்னாங்க. சமுதாய மக்கள் அத்தனை பேருமே சொன்னதுதான். இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னதும் அதுதான். நான் தான் சொல்றேன், ஒரே ஒரு ஆள் அன்புமணி அவரோட சுய லாபத்துக்காகவும் பணம் வெறினாலையும் பதவி வெறினாலையும் இந்த கூட்டணி அவர் முடிவு பண்ணார், வேற எதுவுமே கிடையாது.
இது எப்படி பாமக கடை சொன்ன இடத்துல ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, வாய்ப்பு இல்லை. ஏன்னா தொண்டர்களே வேலை செய்ய மாட்டாங்க. தொண்டர்களே அதிருப்தியில இருக்கும்போது அவங்க எப்படி வேலை செய்வாங்க? பாமக பிஜேபி ரெண்டுமே பெரிய தோல்வியை தான் சந்திக்கும்.
ராமதாஸ் அவர்கள்
மீண்டும்
அவரு எம்பியா இருக்கும்போது எப்படி சார்? இல்ல சார், இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு அவருக்கு.
போட்டி போட வாய்ப்பு இருக்காங்க.
என்ன சார் புரியல சார்.
நான்
தர்மபுரியில திரும்ப அன்புமணி அவர்கள் வந்து
அவருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவோம் சார்.
இல்ல சார், அதான் அவருக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் எம்பி ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அதை விட்டுட்டு அவர் வந்து அந்த அளவுக்கு முதுகு இல்ல. நான் அன்புமணி அவர்களுக்கு அவர் வந்து நிக்க மாட்டார். அவர் அந்த ராஜ்யசபா சீட் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அந்த ராஜ்யசபா சீட் அப்படியே கையில காலில் வந்து வாங்கிட்டு மினிஸ்டர் ஸ்டேட் வாங்குவாரே தவிர அவர் போட்டியிட மாட்டார். ஏன்னா போட்டியிட்டா கண்டிப்பா தோல்வியை தழுவார். தர்மபுரிக்கு அவர் போகவே இல்லை. சில மாதங்களா போய் அங்க எந்த எந்த விதமான பிரச்சாரமும் பண்ணல, எதுவுமே பண்ணல. கடலூர்ல தான் சுத்திட்டு இருந்தாரு. அது வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்டண்ட்டுக்காக வந்து என்எல்சி போராட்டம் அது இதுன்னு கையில எடுத்தாரு. எல்லாத்துக்குமே அவர் தோல்வி தான் தழுவினார். அவர் நிக்க மாட்டார். என்னோட கருத்து, அவர் நின்னா கூட நிக்கலாம், நிக்க மாட்டார். நிக்கிற அளவுக்கு அவருக்கு முதுகெலும்பு கிடையாது.
சேலத்துல வந்து அன்புமணி அவருடைய மனைவி சௌமியா அன்புமணி வந்து நிக்க வைக்கிறதா ஒரு பேச்சு.
கேள்விப்பட்டோம் சார், நாங்களும் கேள்விப்பட்டோம். டேட்டா எல்லாமே நாங்க சொல்ல முடியாது. எல்லாருமே சொன்னாங்க. இரண்டாம் கட்ட தலைவர் எங்ககிட்ட தகவல் சொன்னாங்க. கடலூர்ல நிக்கிறாங்களா, தருமபுரி நிக்கிறாங்களா, சேலம் நிக்கிறாங்களா தெரியல, நிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதான் சார், இப்போ கட்சி இளைஞரணி தலைவரா இருந்தார் அன்புமணி அவர்கள். இப்ப கட்சி தலைவரா பதவி கொடுத்தீங்க, ராஜ்யசபா சீட் அவர் கொடுத்தீங்க, ஹெல்த் மினிஸ்டர் அவர் கொடுத்தீங்க. மொத்தமா பையன் மகன் மட்டும்தான் கட்சி நடத்துங்க. பாட்டாளி மக்கள் கட்சி பேரை மாத்தி பாட்டாளி மகன் கட்சி, பாட்டாளி மருமகள் கட்சி பேரை மாத்தி போறாங்க. ஏன் அந்த இந்த சமுதாயத்திலயோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியிலயோ ஒரு பெண்மணி கூட இல்லையா? சௌமியா அவர்களுக்கு தான் அந்த பதவி கொடுக்கணும். எம்பி சீட்டு இருபத்தஞ்சு தாய்கள் உயிரை விட்டதுனால தான் நீங்க சோறு திங்கிற. இருபத்தஞ்சு பேர் உயிர் விட்டதுனால தான் அன்புமணி இன்னைக்கு மூணு வேளை சோறு திங்க முடியுது. அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்துல ஒருத்தர் கூப்பிட்டு கொடுத்தாங்க, ராஜ்யசபா சீட் வாங்குறதா அந்த இருபத்தஞ்சு குடும்பத்துல ஒருத்தர் கொடுத்தாங்க. ஏன் அதுக்கெல்லாம் வந்து அவருக்கு தைரியம் இல்லை? அதுக்கு திராணி இருக்கு அவருக்கு. யாரோ ஒருத்தர் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு அவர் நிக்க வைக்கிறது நான் போய் பிரச்சாரம் பண்ற பாட்டாளி மக்கள் கட்சி இருபத்தஞ்சு குடும்பத்தை யாருக்கா ஒருத்தர்
இல்ல சார், அந்த கட்சியில வேற யாருமே திறமை உள்ளவங்க கிடையாது. அன்புமணி சௌமி அவங்களை தவிர திறமையானவங்க யாருமே கிடையாதா? வன்னியர்களுக்குன்னா கட்சி. ஆனா வன்னியர்கள் யாருக்கும் எந்த பதவியும் கிடையாது, பொறுப்பும் கிடையாது, எம்பி சீட்டோ எதுவுமே கிடையாது. அப்ப அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த கட்சி நடத்துறாங்களா?
இன்னைக்கு மனைவி நிக்க வைப்பாரு, அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஒரு பொண்ணை நிக்க வைப்பாரு, மகளை நிக்க வைப்பாரு, அதுக்கு அடுத்த எலெக்ஷன் லோக்கல் போர்டு எலெக்ஷன்ல ஒரு மருமகன் நிக்க வைப்பாரு. இப்படியே நிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சமுதாயம் வந்து பாத்துட்டு இருப்பாங்க.
இல்ல, பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது வன்னியர்களுக்கான கட்சி நீங்க அப்பவே சொன்னீங்க. ஆனா ஆரம்பிக்கப்படும் போது அது வன்னியர்களுக்கான மட்டும் கட்சியாக அது ஆரம்பிக்கப்படும். எல்லா சமுதாயத்திற்கான கட்சியாக தான் வந்து பாமக வந்து ஆரம்பிக்கப்பட்டது.
வன்னியர் சங்கத்தை தான்
எல்லா சமுதாயத்துக்குமான கட்சியாக தான் வந்து பாமக வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஆனா இதுல வன்னியர்களுக்காக மட்டும் வன்னியர்களுக்காக மட்டும்தான் அப்ப வன்னியர்களுக்காக மட்டும்தான் வந்து பன்னெண்டு சதவீதம், அஹ், இது மட்டும்தான் இருக்காங்க.
வன்னியர் சங்கமா இருந்ததான் பாட்டாளி கட்சியா இருந்து பாட்டாளி மக்கள் கட்சியா அவங்க மாத்துனது.
வன்னியர் சங்கம்ன்றது இணைந்த பின்புதான் பாட்டாளி மக்கள் மொத்தமாக பாட்டாளி மக்கள்
முதல்ல வன்னியர் சங்கம் தான், சங்கத்தை தான் இந்த கட்சியா மாத்துனது.
சார், உயிர் விட்ட இருபத்தஞ்சு பேர் யார் சார்? உயிர் விட்ட இருபத்தஞ்சு பேர் யார் சார்?
வன்னியர்கள் தான். அந்த இருபத்தஞ்சு பேர்
என்ன சார்?
வன்னியர்கள்
கொள்ளையடிக்கப்பட்டு செத்தது
அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் யாரு சார்? நிரந்தர பொதுச் செயலாளர் எந்த சமூகம்?
அதுதான் சார் அவங்களோட கொள்கை அப்படிதான் வச்சிருக்காங்க சார். உயிர் ஏமாற்றம் என்ன கொள்கை வேணாலும் வச்சிருப்பாரு.
கொள்கை வச்சிருக்காங்க. எதை வேணாலும்
அவர் வந்து
பாமக வன்னியர்களுக்காக மட்டும்தான் மத்த கட்சி மத்த அஹ், சார்புடையவர்கள் வந்து ஒரு எல்லா மக்களுக்குமான அரசியலா தான் நீங்க பண்றாங்க.
ஆனா எலெக்ஷன் சார் சார் எலெக்ஷன்ல எலெக்ஷன் தான் வன்னியர்களுக்கான கட்சின்னு சொல்றாங்க.
சார் அது பண்ணல.
எலெக்ஷன் முடிஞ்சு ஜெயிச்சுட்டாங்க, பதவியில எல்லாம் இருந்தாங்க, பதினெட்டு எம்எல்ஏ வந்தாங்க, அஞ்சு எம்பி எல்லாம் இருந்தாங்க. அப்ப அனைத்து சமுதாயத்துக்குமான கட்சி அப்ப சொல்லுவாங்க. ஆனா எலெக்ஷன் வரக்குள்ள வன்னியர்களுக்கான கட்சி, வன்னியர்களுக்காக தான் நம்ம உருவாக்குனது இப்படிதான் சொன்னாங்க. அப்படி சொல்லிதான் அந்த கட்சியை வளர்த்தாங்க. கிராம கிராமமா போய் எங்க அண்ணன் தான் பிரச்சாரம் பண்ணாரு, வன்னியர் மக்கள் முன்னுக்கு வரணும், கல்வி வேலை வாய்ப்புல முன்னுக்கு வரணும்னாரு. இன்னைக்கு எந்த சமுதாயத்துல ஒரு வீட்டுல ஒரு வன்னியனுக்கு வேலை இருக்கா? கவர்மெண்ட் வேலை இல்ல. மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான் ஒவ்வொரு வன்னியனும், சாப்பாட்டுக்கு வழி இல்ல. ஒரு வீட்டுல ஒரு வன்னியனுக்கு ஒவ்வொரு வீட்டுல ஒவ்வொரு வன்னியனுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கா? இல்ல.
கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு படிச்சிருக்கீங்க.
கவர்மெண்ட் ஸ்கூலு
சமுதாய மக்கள் வந்து படிக்க
ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு அவன் திங்கிறதுக்கு சோறு திங்கிறதுக்கு வேணும்ல.
ஸ்கூல்ல போறாங்க.
அவங்க சின்ன பிள்ளைங்க போறாங்க, ஒரு எட்டாவது வரைக்கும் படிக்கிறாங்க, பத்தாவது வரைக்கும்.
ஒரு வேளை போறாங்க சார்.
பத்தாவது படிச்சவனுக்கு என்ன வேலை கிடைக்கும் சார்? இப்ப எட்டாவது படிக்கிற வசதி இல்லையே, பன்னெண்டாவது படிக்கிற வரைக்கும். அதுக்கு மேல அவன் ஏதாவது சம்பாதிச்சாதானே அவன் வீட்டுல உள்ளவங்களுக்கு சாப்பாடு போட முடியும். அவன் தாய் தந்தைக்கு சாப்பாடு போடணும்ல. அப்ப அவன் உழைச்சாதானே அவன் சாப்பாடு போட முடியும். அப்ப அவன் ஏதாவது சம்பாதிக்கணும்ல. அப்படி மாடு மேய்க்கவோ கூலி வேலைக்கும் தானே போயிட்டு இருக்கான்.
இல்ல சார், முப்பது வருஷம் இந்த கட்சியை வச்சு முப்பது வருஷம் இந்த சமுதாய மக்களை வச்சுதான் ராமதாஸ் அவர்கள் வளர்ந்தார்.
இவன் படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலை இருக்கான் வண்டியன்.
இந்த சமுதாய மக்களுக்கு என்ன பண்ணாரு ராமதாஸ் அவர்கள்?
அவங்க குடும்பம் வளர்ந்துருச்சு.
அன்புமணி அவர்கள் என்ன செஞ்சார்? இந்த சமுதாயம் ஹெல்த் மினிஸ்டர் ஆனார். எத்தனை பேர் வந்து அவர் டாக்டர் ஆகியிருக்காரு? ஒரு ஒரு காலேஜ்ல மெடிக்கல் சீட், அஞ்சு மெடிக்கல் சீட்டை வித்து சொத்து சேர்த்தாரு அங்க அன்புமணி அவர்கள்.
ஒண்ணு வேணாங்க சார், அந்த இருபத்தஞ்சு ஃபேமிலிக்கும் ஒரு ஆயா வேலை வாங்கி கொடுத்தா விட மாசம் பதினஞ்சாயிரம் சம்பளம் கிடைக்கும். வாங்கி கொடுத்தாரா?
அந்த குடும்பத்துக்கு எங்க காடு வெட்டியார் இருக்க வரைக்கும் ஒரு லட்சம் ரூபாய்
அந்த குடும்பத்தை படிக்க
அந்த குடும்பம் இல்லை, எல்லா வன்னியர் சமுதாயத்தோட அவர் மெடிக்கல்ல வந்து மினிஸ்டரா இருந்தாரு.
வருஷத்துக்கு நிதி கொடுத்தாரு
எத்தனையோ சமுதாய வளர்ச்சி செய்யறது மாதிரி வன்னியர் குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரு ஆயா வேலை, ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்டாரா?
சார். அந்த சமுதாய அந்த குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி தரேன்னு சொன்னார் சார் ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு எங்க சார் வீடு? வீடு இன்னும் கட்டி செங்கல் வச்சு அடுக்கிட்டு இருக்காரு என்னன்னு தெரியல. அந்த குடும்பத்தை ஒருத்தருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்திருந்தாங்கன்னா கூட அந்த குடும்பத்தோட லைஃப் நடந்திருக்கும். எதுவுமே பண்ணல. இந்த சமுதாயத்தை கைவிட்டவர் ராமதாஸ் அவர்கள் தான். இந்த சமுதாயத்தை வச்சுதான் போராட்டம் நடத்துறாரு. இன்னைக்கு எதனால வந்து அவர் ரெண்டு கட்சி கூட மாறி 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 கூட்டணி போட்டு எந்த தைரியத்தை போறாரு? எந்த சமுதாயம் அவர் பின்னாடி இருக்குன்னு அவர் கூட்டணி போறாரு? வன்னியர் வாக்கு அவர்கிட்ட இருக்குன்றதுனால தானே போறாங்க. மத்த சமுதாயத்தோட வாக்கு அவரால் வாங்கிட முடியுமா? அவர் வன்னியரான வாக்கே இப்ப இழந்து நிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்க இது வன்னியருக்கான கட்சி இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கையில பானை சட்டத்தை தானே போட்டு உட்காந்துருக்காரு. வன்னியர் வன்னியர் சட்டியை தானே போட்டு உட்காந்துருக்காரு. அதியா பண்ணாரு. வன்னியருக்கான கட்சின்னு சொன்னதும் ராமதாஸ் அன்புமணி அவர்கள் தான். இது வன்னியருக்கான கட்சி இல்லைன்னு சொன்னதும் அன்புமணி அவர்கள் தான். அதுதான் அன்புமணி அவர்கள் சொல்றதை வச்சு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அது பதிலே கிடையாது. அவர் காலையில ஒண்ணு பேசுவார், நைட் ஒண்ணு பேசுவார், மாத்தி மாத்தி பேசுறது அவரோட பழக்கம்.
இல்ல, இதனுடைய கிரெடிபிலிட்டி இந்த வேலை இப்போ நேற்று வரைக்கும் மோடியை விமர்சனம் பண்ணியிருந்தாரு, அவரு விமர்சனம் பண்ணியிருந்தாரு, மோடி ஆட்சியை விமர்சனம் பண்ணியிருந்தாரு.
இன்னைக்கு வந்து சேலம் பண்ணிட்டாங்க.
சார்.
இது வந்து மக்களுக்கு எடுத்து போறது.
அதுதான் சார், ரெண்டு திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சா தாயுடன் உறவு வைக்கிற அளவுக்கு கொச்சையா பேசினவர் ராமதாஸ் அவர்கள். அவரு இன்னைக்கு பாஜக நீ திட்டிட்டு சாயந்தரம் சேர்ந்துக்கிறாருன்னா அவரு அதுதான் சார், அவர் பையனுக்காக எந்த அளவுக்கு கீழ்த்தரமா கூட போவார். அது நீங்க கேள்வியா கேட்கறதே வந்து தப்பான விஷயம். அவரு அவ்வளவு ஒரு சீப்பான ஒரு அரசியல் மாறிட்டாரு.
அவர் மகனுக்காக மட்டும்தான் சார்.
அவர் பையனுக்காக நீ கட்சியை நடத்துவார். இன்னும் சில நாட்கள்ல கட்சியை கலைச்சிட்டு பையன் வந்து பாஜக கூட சேர்த்துட்டு ஒரு மினிஸ்டர் பதவி போக வேண்டாம், ஒரு மினிஸ்டர் பதவி எல்லா எலெக்ஷனும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அரசு பதவி கொடுத்து மினிஸ்டர் ஆகிடுங்க, என் பையன் மேல நின்று ஓட்டு வாங்கிலாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கட்சியை கலைச்சிருவாரு. இதுதான் அன்புமணி அவர்களோட முடிவு. அன்புமணி அவர்கள் வந்து தன்னிச்சையா ஒரு வேலை செயல்பட முடியும்னா இந்த எலெக்ஷன் தனியா ஃபேஸ் பண்ண வேண்டியதுதானே. ரெண்டாயிரத்தி பதினாறுல காடுவெட்டியார் இருக்கும்போது அத்தனை தொகுதியில வந்து இரண்டாம் இடத்துல வந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இரண்டாம் இடத்துல வந்து அது ஐம்பத்தஞ்சு தொகுதியில இரண்டாம் இடம் வந்தது, மிச்ச தொகுதியில மூன்றாம் இடம் வந்தது. அதே ஸ்டாண்ட்ல இன்ன வரைக்கும் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு அஞ்சு எம்பி சாலிடா அவங்களே நின்று ஜெயிச்சிருக்காங்க சார். எதனால சார் விட்டாங்க அந்த இடத்த? என்ன இல்ல அவங்க கிட்ட? பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட என்ன இல்ல? தொண்டர்கள் இல்லையா, ஓட்டு இல்லையா, எல்லாமே இருந்தது. எல்லாத்தையும் இழந்துட்டு மாறி மாறி கூட்டணி வச்சு அடமானம் வச்சுட்டு எல்லாத்தையும் இழந்து நிக்கிறவர் தானே இன்னைக்கு அன்புமணி அவர்கள்.
Okay.
நன்றி. நன்றி.